உங்க கையில கொடுக்கறது வெறும் மட்டும் இல்ல நம்ம தலைமுறையோட எதிர்காலம் எல்லாரையும் பொறுத்த வரைக்கும் ஆல்கஹால்ன்றது சந்தோஷத்திலயும் சோகத்திலையும் நம்ம குடிச்சு போதை எத்திக்கிற ஒரு சாதாரண விஷயமா தான் பாக்குறோம் ஆனா கொலகாரனுக்கு எல்லாம் கொலகாரம் அரக்கணக்கெல்லாம் அரக்க இந்த ஆல்கோஹால் இந்த மதுவால நம்ம நாட்டுல ஒரு மணி நேரத்துக்கு ஒருத்தர் செத்துக்கிட்டே இருக்கான் சராசரி வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல சார் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் செத்துக்கிட்டே இருக்கான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நாட்டுல பெர்டிலிட்டி சென்டருடைய எண்ணிக்கையை ஈஸியா வரல் விட்டு எண்ணிடலாம் அதாவது குழந்தை இல்லாதவர்களுக்கு கருவை உருவாக்கும் மையம் ஆனா இன்னைக்கு நம்ம நாட்டுல ஆயிரக்கணக்கான உருவாயிருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் நாளுக்கு நாள் நம்ம ஆண்மை இல்லாதவங்க அதிகமாயிட்டே இருக்காங்கன்னு அர்த்தம் இருக்காங்க வெளி மாநிலங்கள்ல கையெழுந்திட்டு இருக்கிற நாம நாளைக்கு ஆம்பளைங்களுக்காக கையெழுந்த வேண்டிய நாள் ரொம்ப தூரத்துல இல்ல எண்ணி இருபதே வருஷத்துல இது சாதாரணமா நடந்துரும் காரணம் அப்ப ஊர்ல இருந்து பத்து கிலோமீட்டருக்கு வெளியே ஒரு சாராய கடை இருந்துச்சு இன்னைக்கு கிலோமீட்டருக்கு பத்து சாராய கடை அதுவும் நம்ம ஊருக்குள்ளேயே நம்ம வீட்டு பக்கத்திலேயே ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் மூவாயிரம் கோடியா டாஸ்மாகோட ஆண்டு வருமானம் இன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடியா மாறி இருக்கு அதாவது குடிக்கிறவனோட நிக்க பதினெட்டு மடங்கு அதிகமா இருக்கு ஆயிரம் பேர் குடிச்சிட்டு இருந்த ஊர்ல இன்னைக்கு பதினெட்டாயிரம் பேர் குடிக்கிறான் அப்பெல்லாம் குடிக்கிறவனை கேவலமா பார்த்தான் இன்னைக்கு குடிக்கலனா கேவலமா பாக்குறான்